தமிழ்ஞானம் உறவுகளுக்கு வணக்கம். திருக்குறள் கதைகள் ஆறு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். கடவுளின் சொத்து. கடவுள் நமக்கு ஐந்து புலன்களை கொடுத்திருப்பதே அந்த புலன்களின் மூலம் நாம் இன்பம் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகத்தானே. பின் ஏன் புலன்களை அடக்க வேண்டும் என்று எல்லோரும் சொல்கிறார்கள்? நான் மதித்து போற்றும் ஆன்மீக பெரியவரிடம் நான் கேட்ட கேள்வி இது. சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், கொழுப்பு, உடல் பருமன் போன்ற பிரச்சனைகளுக்கு மருத்துவர் கூறும் ஆலோசனை என்ன என்று என்னை கேட்டார் அவர். குறிப்பிட்ட உணவு வகைகளை உண்ணக்கூடாது என்பார்கள். பலவித உணவு கட்டுப்பாடுகளை விதிப்பார்கள். நோய் வந்தால் உணவு கட்டுப்பாடுகளை ஏற்றுக்கொள்கிறோம். முதலிலேயே கட்டுப்பாடோடு இருந்தால் நோய் வருவதற்கான வாய்ப்பே குறைவாகத்தானே இருக்கும். எய்ட்ஸ் போன்ற நோய்கள் ஏன் வருகின்றன? புலன்களை கட்டுப்படுத்தாததால் தானே. ஆனால் புலன்களை கட்டுப்படுத்துவது கடினமான செயலாயிற்றே. அதுக்குத்தான் இறைவனின் துணையை நாட வேண்டும். கடவுளால் நம் புலன்களை கட்டுப்படுத்த முடியுமா? புலன்களை கொடுத்தவனால் அவற்றை கட்டுப்படுத்த முடியாதா? ஆனால் நாம் விரும்பினால்தான் கடவுள் நமக்கு உதவுவார். கடவுள் பக்தி உள்ளவர்கள் பல பேர் சாப்பாட்டில் விருப்பமுள்ளவர்களாகவும் கேளிக்கைகளில் ஈடுபடுபவர்களாகவும் இருக்கிறார்களே. அவர்களின் பக்தி உண்மையான பக்தி இல்லை. பொதுவாகவே நம் மனத்தை ஒரு திசையில் செலுத்தினால் அது மற்ற திசைகளில் போகாது. நீ சைக்கிள் ஓட்டும்போது சாலையை நேராக பார்த்து ஓட்டினால் சைக்கிள் நேராக போகும். பக்கவாட்டில் பார்த்து கொண்டே ஓட்டினால் சாய்ந்த பாதையில் தான் போகும். ஒழுக்கம் என்றால் சாயாமல் வளையாமல் விலகாமல் நேர் பாதையில் போவது என்று பொருள். யாராவது ஒருவர் அவரது பொருளை நம்மிடம் கொடுத்து பாதுகாக்க சொன்னால் அதை நாம் தவறாக பயன்படுத்துவோமா? எச்சரிக்கையுடன் பாதுகாப்போம் அல்லவா? இந்த உடல் இறைவனின் சொத்து. அதை பாதுகாக்கும் பொறுப்பு நம்முடையது என்று உணர்ந்தால் புலன்களை கட்டுப்படுத்துவது கைகூடும். இந்த உணர்வு வருவதற்கு இறைவனிடம் பக்தி வேண்டும். இறைவனிடம் பக்தி செலுத்தி ஒழுக்கமாக வாழ்ந்தால் புலன்களை நாம் கட்டுப்படுத்தலாம். நோய் நொடி இல்லாமல் நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழலாம். அந்த பெரியவர் அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று தோன்றியது. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொருள்: ஐம்புலன்களை கட்டுப்படுத்தும் ஆற்றல் படைத்த இறைவனை வணங்கி பொய் கலவாத ஒழுக்கத்துடன் வாழ்பவர்கள் நீண்ட காலம் நலமாக வாழ்வார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.